இன்றைக்கி எங்கள் வீட்டில் கவலை மீன் குழம்பு, சங்கரா மீன் வறுவல், எறா தொக்கு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். மீன் மசாலா தடவி வச்சுட்டேன். இப்போது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், கொஞ்சம் வெங்காயத்தையும் சீரகத்தையும் கொஞ்சம் நசுக்கி வச்சுருக்கேன். கருவேப்பிலை, கொத்தமல்லி. கடாயை வச்சு எண்ணெய் ஊற்றிட்டேன். தாளிக்க வேண்டியது. எண்ணெய் காஞ்சிச்சு. கடுகு, ஒரு ஸ்பூன் வெந்தயம். வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிட்டு அப்புறம் தக்காளி போட்டு வெங்காயம் வதக்கிச்சு. ஒரு கை தக்காளி பொடியாக நறுக்கினது, 3 பச்சை மிளகாய். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி, மிளகாத்தூள், தக்காளி, கொத்தமல்லி எல்லாம் நல்லா ஊற்றிடுவோம். கொஞ்சம் தண்ணி ஊற்றிடலாம். அவ்வளோதான், நல்லா கொதிக்கிட்டோம். கொதிச்சு நல்லா திக்காக வரும்போது மீன் போட்டுடலாம். நல்லா குழம்பு சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இந்த நேரத்தில் மீன் போட்டுடலாம். கரெக்டாக ஒரு 10 நிமிஷம், 10 நிமிஷம் கழிச்சு ஆஃப் பண்ணிடுவோம். கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கொஞ்சோண்டு கருவேப்பிலை. 10 நிமிஷம், 5 நிமிஷம் ஸ்பீடாகவும் 5 நிமிஷம் ஸ்லோவாக வச்சுட்டு ஆஃப் பண்ணிட்டா கரெக்டாக இருக்கும். அவ்வளோதாங்க, 10 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான், மீன் வந்துருச்சு பாருங்கள். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிவிடுவோம். எறா தொக்கு பண்ணணும். அடுத்து எறா தொக்கு பண்ணலாம். எண்ணெய் வச்சு கடாய் காஞ்சிச்சு. கடுகு போட்டு வெங்காயம் ஒரு 2 வெங்காயம், ஒரே ஒரு தக்காளி தான். கடுகு பொரிஞ்சிருச்சு.
ஒரு கை தக்காளி. வெங்காய தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இஞ்சி பூண்டு வந்து ஒரு 1, 1.5 ஸ்பூன் போதும். தேவையான அளவு கல் உப்பு, மஞ்சத்தூள். நல்லா வதக்கணும். எறா போட்டுடலாம். இறால தண்ணி எவ்வளோ வந்திருக்கு பாருங்க. மிளகாத்தூள் போட்டுக்கலாம். 1, 2, 2.5 ஸ்பூன். நல்லா சுண்டி வந்துச்சு பாருங்க. கொஞ்சம் கொத்தமல்லி போட்டு இன்னும் சுண்ட வேணாலும் சுண்ட வைக்கலாம். போதுன்றவங்க ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஆஃப் பண்ணிடலாம். அடுத்து மீன் வறுக்கணும். அவ்வளோதான், மீனும் வறுத்தாச்சு. சுட சுட சோறு, எறா தொக்கு, மீன் வறுவல், கவலை மீன் குழம்பு.
பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். சுட சுட சோறு, எறா தொக்கு, மீன் வறுவல், கவலை மீன் குழம்பு. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.